திருக்குறள். இயற்றியவர் திருவள்ளுவர். அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் எட்டு. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம்: அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாகிய கடலை நீந்திக் கடப்பது கடினம்.
கதை: ஞானம் நிறைந்த கிளியும் சிறு நாய்க்குட்டியும். சிறிய நாய்க்குட்டி ஒன்று பெரிய, பயங்கரமான கடலில் நீந்த முயற்சிக்கிறது. அது கஷ்டப்படுகிறது. அந்த நேரம் கிளி ஒரு மரத்துண்டின் மேல் உட்கார்ந்து கொள்கிறது. பயப்படாதே நாய்க்குட்டி. இந்த மரத்துண்டை பிடி என்றது. நன்றி கிளி. கடல் மிகவும் பெரியதாக இருந்தது எனக் கூறியது நாய்க்குட்டி. இந்த கடல் போலவே வாழ்க்கையிலும் பெரிய சிக்கல்கள் வரும். ஆனால் நல்லது செய்தால், அன்பு, உண்மை, தயவு இவற்றை பிடித்துக் கொண்டால் நாம் எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம். நல்லது செய்யாமல் வாழ்க்கையின் கஷ்டங்களை சமாளிப்பது கடினம் என்றது கிளி. அப்படியா? நான் நல்லவனாக இருந்தால் பலசாலியாக இருப்பேனா? எனக் கேட்டது நாய்க்குட்டி. ஆம். நல்லது ஒரு பலமான மரத்துண்டு போல, அது நம்மை காப்பாற்றும் எனக் கூறியது கிளி. நான் நல்லவனாக இருப்பேன் கிளியே என்றது நாய்க்குட்டி. இருவரும் சிரித்து மகிழ்ந்து விளையாடினார்கள். பாடம்: நல்லது செய், வாழ்க்கையின் அலைகள் உன்னை பயமுறுத்தாது.